ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து இந்த விஷயம் சில பேருக்கு பிடிக்காமல் கூட போகலாம். ஏன்னா இன்னும் வந்துட்டு பூமர் மாதிரி பேசிக்கிட்டு இன்னும் அந்த காலத்திலே இருக்காங்களா அப்படின்னு கூட நினைக்கலாம். அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு என் மனசில் என்ன தோணுச்சோ அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எதை பற்றி நான் பேசுகிறேன்னா, இப்போ வந்து சாமி கும்பிட்றத பற்றி நிறைய பேர் வந்து வீடியோ போடுறாங்க. ஏன் நானே கூட போடுறேன். ஏன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்னவோ, எனக்கு ஏற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதே போல் நிறைய பேர் வந்துட்டு இப்படி சாமி கும்பிடலாம், அப்படி சாமி கும்பிடலாம், இப்படி விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போடுவாங்க. அது போல் தான் இப்போ வந்து வீடியோ போடும்போது, இப்போ வந்து நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னா நான்வெஜ் நீங்கள் சாப்பிடாம வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு சில பேர் வந்துட்டு மாதவிடாய் நேரத்தில் கூட விளக்கேற்றலாம், பூஜை ரூமில் ஏற்றலைனாலும் பரவாயில்ல, தனியாக வந்து வெளியில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த வகையில் வந்து சரிங்கிறது தெரில. சாமி இருக்குன்னு சொன் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், நம்புகிறோம். சாமி இருக்குன்னு அவங்க சொல்லி தானே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரோம். சாமியை கும்பிடு, நீ வேண்டுதல் வை, உனக்கு எல்லாமே நடக்கும், கோவிலுக்கு போ, நல்லது நடக்கும் அப்படின்னு பெரியவங்க சொன்னதை தான் நம்ம நம்பி இப்போவும் சாமி கும்பிட்டுட்டே இருக்கோம். யாருமே கடவுளை வந்து நேரில் பார்த்ததில்ல. நம்ம பெரியவங்க, நம்ம அப்பா அம்மா, நமக்கு முன்னோர்கள் வந்து சொன்னதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதே முன்னோர்கள் தான் சொல்லியிருக்காங்க, வீட்டில் சாமி கும்பிடும்போதும் சரி, விரதம் இருக்கும்போதும் சரி, வீட்டில் வந்து நான்வெஜ்லாம் செய்யாமல் வீடு சுத்த பத்தமாக வச்சு விரதம் இருந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு அதே முன்னோர்கள் தான் சொன்னாங்க. அப்புறம் வந்து நம்மளோட பீரியட்ஸ் டைமில் வந்துட்டு கோவிலுக்கு போகக்கூடாது, பூஜை ரூமுக்கு போகக்கூடாது, கிச்சனுக்கு போகக்கூடாது அப்படிலாம் நம்ம சொன்னாங்க. ஆனால் கிச்சனுக்கெலாம் இந்த காலத்தில் போகாமலாம் இருக்க முடியாது. ஏன்னா தனியாகவே இருக்கிற பெண்கள் இருக்காங்க. அதெல்லாம் மாற்றிட்டோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், சு சாமி கும்பிட்ற இடத்த ஒரு தனியாக வச்சுருப்போம். இல்லை கிச்சன்லேயே வச்சுருக்கும்போது ஒரு துணி போட்டு மூடிடுவோம். மூடிட்டு அந்த நா மூணு நாளைக்கு வந்து நம்ம அதை பக்கமே எதுவுமே டச் கூட பண்ணாமல் இருப்போம். இப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம். ஆனால் இப்போ வந்து வீடியோவில் வந்துட்டு கருத்து சொல்கிற பேர் வழின்னு சொல்லி சாமி இப்படி கும்பிடுங்க அப்படி கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு பீரியட்ஸ் டைமில் கூட விளக்கு ஏற்றி சாமி கும்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னடா முற்போக்கு சிந்தனைங்கிறது கரெக்டு. ஆனால் நம்ம பெரியவங்க சொல்லி தானே சாமி இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். அதே பெரியவங்க தானே சொன்னாங்க இந்த மாதிரி டைம்லலாம் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பாக செய்யலாம். எதை செய்யக்கூடாதோ அதை செய்யாமல் இருக்கலாம். இப்படி வந்து நம்ம சொல்கிறத நாலு பேர் கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லா விஷயங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து ச என்னோ என்னோடய கருத்து தான் இது. எனக்கு அது உடன்பாடு இல்லை. ஏன்னா நம்ம வந்து வீட்டில் உள்ளவங்க, வீட்டில் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு தான் நம்ம வந்து ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருப்போம். சாமியை நம்பியாச்சும் நமக்கு ஏதோ நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பூஜை எல்லாமே நம்ம செய்கிறோம். வீடு சுபிக்ஷமாக இருக்கணும்னு தான் பூஜைலாம் பண்ணுறோம். விரதம் இருக்கிற நாட்களில் கூட வீட்டில் யாருக்கும் நான்வெஜ் செய்யாமல் இருந்து நம்ம செய்யலாமே, அதை ஏன் ஃபாலோ பண்ண முடியாதா? நமக்கு ஒரு சாப்பாடு, வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு சாப்பாடா? இது எனக்கு ஒன்றுமே புரியல. இப்படி.